கலைஞர் சொன்னார், பெரிய பதவி சொன்னார், அவருக்கு அடுத்த நிலையில போகல. ஜெயலலிதா புரட்சி தலைவி சொன்னாங்க, மணி மிஸ்டர் மணி மிஸ்டர் மணி உங்க நல்ல பண்பும் கட்டுப்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க அங்க இருக்க வேண்டிய இயக்கம் அது இல்லை, இங்க வந்துருங்க, உங்களை நல்ல நிலையில எனக்கு அடுத்த நிலையில வச்சுக்கணும்னு சொன்னாங்க. இப்படி மருத்துவரையா ஏற்படுத்தி நடத்திட்டு இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியில தான் இன்னைக்கு ரொம்ப சோதனை, கொஞ்சம் வேதனையும் கூட. இதை சொல்றதுக்கு எல்லாரும் தயக்கமா இருந்தாலும் கூட ஐயாவினுடைய அனுமதி இல்லாம கூட நான் கொஞ்சம் வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஐயா கட்சி நடத்துற நேரத்துல காலையில் ஆறரை மணிக்கு ஆறு மணிக்கே கூட எனக்கு தொலைபேசியில் பேசுவாங்க. எடுத்தா மணி நான் சொல்றது கொஞ்சம் குறிச்சு சட்டப்பை எடுப்பாங்க, சட்டப்பை குறிப்பேடு. இப்ப யாருக்கிட்டையும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு பாக்கெட் நோட்டு சட்டப்பை குறிப்பேடு இருக்கிற ஒரே கட்சி நிர்வாகிகள் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் தமிழ்நாட்டில், இந்தியாவில். யாராலும் எடுத்து குறிச்சிக்கினாரு. நானும் குறிச்சு ஐயா கொடுத்துவான். என்னங்க ஏன் சொல்லுங்க, ராத்திரி தூக்கம் வரல மணி, ஒன்றரை மணிக்கு சிறுநீர் கழிப்பு கழிப்பதற்கு கழிப்பறை போனேன். அப்ப ஞாபகம் வந்துச்சு, இந்த ஒரு பெரிய சிந்தனையா இருக்குது, இதை செய்யணும், குறிச்சு வச்சு நடத்தணும்பாங்க. சரிங்க செஞ்சிடலாம். அடுத்தது உடனே அப்புறம் அடுத்த நாள் ஏதாவது சொல்லுவாங்க, இது இப்போ வேணாங்க ஐயா கொஞ்சம் பொறுத்து செய்யலாம். சரி மணி அப்படித்தான் செய்யலாம். இதுல பார்த்தீங்கன்னா என்னென்ன செஞ்சாங்கன்ற சாதனை பட்டியலிட்டா நேரம் போதாது, ஒரு நாள் பூரா பேசிட்டு இருக்கலாம். நான் கூட ஐயா கிட்ட சொன்னேன், ஐயா கொஞ்சம் எல்லாம் பேசி ஐயா கோவிச்சு கூடாது, நீங்களும் பார்க்கணும், இது கொஞ்சம் சமாதானம் பண்ணி ஏற்பாடு பண்ண பரவாயில்லாங்க ஐயா அப்படின்னா. சரி பண்ணி போய் கூட்டிட்டு வந்து பேசுங்க, உட்காந்து பேசி சொல்றதை எடுத்து சொல்லுங்க. நான் பேசணும், ரொம்ப வருத்தமாக தான் சொல்றோம். இன்னும் முடிவுக்கு வரலைங்க ஐயா, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது ஐயா, ரொம்ப கோவப்படுவாங்க. போவோம் ஐயாவுக்கு என் மேல கொஞ்சம் கோபம் உண்டு, பற்று பாசம் இருக்குது, அதை மறுக்கல. என் மேல மிகப்பெரிய வருத்தம் இருக்குது, கோபம் இருக்குது. நான் அதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல, முடியல. இப்ப எனக்கே அப்படி இருக்குன்னா மருத்துவர் ஐயா மனசு எப்படி இருக்கும்? ஒரு ஒரு நாள் ஐயா சொன்ன, ஐயா நாங்க நீங்க சொல்றதெல்லாம் கேட்டுட்டு நாற்பத்தஞ்சு வருஷமா உங்க கூட இருக்கிற நாற்பத்தி ஏழாவது வருஷம் ட்ரிபிள் எஸ் காலத்துல இருந்து ஒரு சரியா இருந்தா ஐயா உங்க கூட இருக்கிறோம். ஐயா கோபமா பேசினாங்க, ஒன்னு உயிரோட இருக்கணும் அப்படின்னா வெளியூருக்கு எங்கேயாவது காணாம போயிடணும், இல்லைன்னா நான் தற்கொலை செஞ்சுக்கிறத தவிர வேற வழி இல்லைங்க அப்படின்னு சொன்னேன். வாபஸ் வாங்கணும் வாபஸ் வாங்கணும் மணி சொல்லக்கூடாதுன்னு நான். இல்லைங்க எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது, ஒண்ணு கண்காணாத எங்கேயாவது போயிடணும் ஒண்ணு, இல்லைன்னா நான் உயிரோட இருக்கக்கூடாது. இவ்வளவு நாள் வாழ்க்கையை நான் உங்க கூட ஒரு கொள்கைக்கு லட்சியத்துக்கும் கூட வாழ்ந்துட்டேன். இப்ப இருக்கிற நெருக்கடி பார்த்தீங்கன்னா இனிமேல் வாழ்ந்த என்ன பையன், இன்னும் பதவிக்கு பட்டத்துக்கும் ஆசைப்படல, பணத்துக்கு ஆசைப்படல. இல்லைன்னா MGR அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு MGR சொன்னப்ப போயிருந்தா எவ்வளோ இருந்திருக்கலாம் பணவி பதவி. கலைஞர் சொன்னார், பெரிய பதவி சொன்னார், அவருக்கு அடுத்த நிலையில் போகல. ஜெயலலிதா புரட்சி தலைவி சொன்னாங்க, மணி, மிஸ்டர் மணி, இப்படிதான் பேசுவோம், மிஸ்டர் மணி உங்க நல்ல பண்பு கட்டுப்பாடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீங்க அங்க இருக்க வேண்டிய இயக்கம் அது இல்லை, இங்க வந்துருங்க, உங்களை நல்ல நிலையில எனக்கு அடுத்த நிலையெல்லாம் வச்சிருந்துன்னு சொன்னாங்க. நான் முதல்ல நினைக்கல, வேண்டாங்க அப்படிப்பட்ட ஆள் இல்லைன்னு சொன்னேன். ஏன்னா இன்னைக்கு மருத்துவரையா மாதிரி ஒரு மகத்தான தலைவரை, கொள்கையுள்ள தலைவரை, மக்களுக்கு போராடுகிற தலைவரை பார்க்க முடியாது. ஆகவே நம்முடைய வாழ்க்கை மருத்துவரையா அவர்களோடு இருக்க வேண்டும் என்று இணைத்துக் கொண்டு நான் இருக்கிற, நான் மட்டும் இல்லை, நீங்க அத்தனை பேர் அந்த நோக்கத்துல தான் இருக்கீங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.